அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை விருச்சிக ராசி நேர்களே, விருச்சிக லக்ன நேர்களே, ஆடி மாதம் உங்களுக்கு பல அலைச்சல்களும் பல துன்பங்களையும் கொடுத்திருந்தாலும் ஆவணி மாதம் துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பெருகும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நடந்துட்டு இருக்குது ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் ஒவ்வொரு நாளையும் நீங்கள் கவுண்ட் பண்ணீங்கன்னா ஒவ்வொரு யுகத்துக்கு சமமான பிரச்சனைகள் அதிகமாக விருச்சிக ராசினியர்கள் சந்திச்சுட்டு இருப்பீங்க. இந்த வீடியோவை பார்க்குற இந்த நிமிஷம் கூட ஒரு சில விருச்சிக ராசினியர்கள் தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொள்வது எப்படி, பிரச்சனையிலேருந்து வெளில வரத்துக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு பயமும் ஒரு தெளிவும் இல்லாமல் இருக்கீங்க பாருங்க. இன்னைக்கு ஒரு விஷயம் இப்படி நடந்துருமோ, நாளைக்கு ஒரு விஷயம் இந்த மாதிரி நடந்துருமோ அப்படிங்கிற மாதிரி உள்ளுக்குள்ள பயத்தால் மிகவும் சிரமப்பட்டு கொண்டு வெளில சொல்ல முடியாத அளவுக்கு ஒவ்வொரு நிமிடத்தையும் கடக்கக்கூடிய விருச்சிக ராசினியர்களே, நிம்மதியான தூக்கம் இல்லை, சாப்பாடை சந்தோஷமா ரசிச்சு சாப்பிட முடியல, எல்லார்ட்டையும் ஏதோ மனசு விட்டு ஏதோ ஒன்று தொலைஞ்சு போன மாதிரி பேசுகிறோம். முக்கியமாக ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம மாட்டிக்கிட்டோம், நம்ம பயப்படுறோம் பாருங்க. அந்த விஷயம் தவிடு பொடியாகும். அதிலிருந்து நீங்கள் முழுவதும் வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கு எந்த விதமான அசிங்கங்கள், அவமானங்கள், எதிர்பேச்சுக்கள், மறைமுக சிந்தனைகள் கூட வராதுங்க. நீங்க நூறு பர்சன்ட் ஆவணி மாசம் திருப்தியான மனநிலையை சந்திப்பீர்கள் அப்படிங்கிறத என்னால் அடிச்சு சொல்ல முடியும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசை நிறைவேறக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஏதோ ஒரு விஷயம் உங்களை ரொம்ப அப்படியே பானையில கல் விட்டு எரிஞ்ச மாதிரி இருக்கும் தெரியுமா? இவ்வளோ நாளாக பொறுமையாக நிதானமாக இந்த ஒரு விஷயத்துக்காக வந்து இந்த நேரத்தில் இவ்வளோ பெரிய சிக்கலில் நீங்கள் மாட்டிக்கிட்டு இருக்கீங்களா, இந்த சிக்கலிலிருந்து நீங்கள் கண்டிப்பாக விடுபடுவீர்கள். முருகப்பெருமான் அருளுடனும் ஆவணி மாதம் விநாயகப் பெருமான் அருளுடனும் இந்த மாதம் தொடக்கமே வெற்றிங்கிற ஒரு செய்தியோட தாங்க உங்களுக்கு தொடங்கும். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற பாக்கியஸ்தானத்துல உங்களுக்கு மூணு கிரகங்கள் இருந்தது ஆடி மாதம். ஏழாம் இடத்துல கிரகங்கள், நாலாம் இடத்துல சனி பகவான் வக்ரகம், ஐந்தில் ராகு, பதினொன்னுல கேது. எப்படி பிரச்சனை வந்திருந்தான்னு நினைக்கிறீங்க? தசா புத்தி கர்மா. ஆடி மாசம் பாக்கியஸ்தானத்துல போய் சூரியன் உட்காரும் போது தந்தை வழி கர்மாவை நீங்க அனுபவிச்சே ஆக வேண்டிய கட்டாயம் இருக்கும். உங்க பரம்பரையா நீங்க என்ன பிரச்சனை உங்க வீட்டுக்குள்ள நிலவுதோ அதுக்கு உண்டான ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நாளும் கடந்து போற மாதிரியே இருக்கும். இந்த ஆடி அமாவாசை நீங்க குளுக்க இந்த உங்களுக்கு ஒரு பெரிய கொடுக்கக்கூடிய அன்னதானம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய டேர்னிங் பாயிண்டா இருக்கும்.
உங்கள் கர்மா அன்னியோட குறைஞ்சிருச்சு நூறு பர்சன்ட் அப்படின்னு நம்புங்க. வரக்கூடிய காலங்கள் உங்களை யாராலும் தப்பு சொல்கிறாங்க, உங்களை யாராலும் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க, உங்களை யாராலும் ரொம்ப காயப்படுத்துகிறாங்க, உங்களுக்கு நன்றாக தெரிந்த செயல்களை கூட உங்களால் செய்ய முடியல, ஏதோ ஒரு விஷயம் மனசுக்குள்ளே போட்டு அலைப்பாயுது, எனக்கு ஏதாவது ஒன்று நடந்துருமோங்கிற அளவுக்கு நான் ரொம்ப நெகட்டிவிட்டியாக யூஸ் பண்ணுறேன், யோசிக்கிறேன். மனசில் நிம்மதி இல்லை, ஆசை இல்லை, தூக்கம் இல்லை, ஏக்கம் அதிகமாக இருக்கிறது, பயம் அதிகமாக இருக்கிறது, உள்ளுணர்வில் ஏதோ ஒரு உறுத்தல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க விருச்சிக ராசி நேயர்களே. கவலையே படாதீங்க. உங்களுக்கும் பிரச்சனை வராது, உங்கள் ஃபேமிலிக்கும் பிரச்சனை வராது, உங்களால் யாருக்கும் பிரச்சனை வராது. யார் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கணும்னு நினச்சாலும் அதுலேருந்து விடுபட்டு வெற்றிங்கிற பாதைக்கு முதல் அச்சாணியாக இந்த மாதம் தொடங்கும். நீங்கள் கடந்த எட்டு மாதத்தை ஃபினான்ஷியலாக கடந்தது பெரிய விஷயமே கிடையாது. பணவரவு தாராளமாக இருந்திருக்கும். இந்த மாதம் நீங்கள் ஃபினான்ஷியலாக கிடக்குறீங்க பாருங்கள், அது மைல்கல்லாக இருக்கும். ஏன்னா இந்த மாதத்தின் முடிவில் ஒரு தெளிவும் ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு முக்கியமான விஷயத்தை முடிச்சிட்டோம், சாதிச்சிட்டோம், லைஃப்பில் பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படிங்கிறது ஆவணி மாதம் உங்களுக்கு உண்டு. நீங்கள் இழந்த வேலை, புதிய வேலை, புதிய கௌரவம் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பேச்சு, செயல், சிந்தனைகள் அனைத்தும் வெற்றியை கொடுக்கும். விருச்சிக ராசி நேர்களே, அனுஷ நட்சத்திரம், விசாகம் நான்காம் பாதம், கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது விருச்சிக ராசி. அதிபதி செவ்வாய் பகவான். இந்த வீடியோக்குள்ள முக்கியமான சில விஷயங்கள் சொல்கிறேன், என்ன வழிபாடு செய்யணும்னு சொல்கிறேன், இந்த மாதத்தில் நீங்கள் எந்தெந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் தரணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணால் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் விருச்சிக ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். விருச்சிக ராசி நேர்களே, இந்த மாதம் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதத்தின் தொடக்கமும் இறுதியில் ஒரு விநாயகருக்கு ஒரு சூரத்தேங்காய் உடைச்சிட்டு வாங்க. மாசத்தின் தொடக்கத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகிவிடும். மாசத்தின் இறுதியில் உடைக்கும் போது இந்த மாசத்தில் இருக்கிற நல்ல விஷயம் அடுத்த மாசத்துக்கு கண்டினியூ ஆகும். இதுதான் இந்த மாசத்துடைய சீக்ரெட். இந்த மாதம் முடிஞ்ச வரைக்கும் pink colour, white colour use பண்ணிங்கன்னா விருச்சிக ராசினியர்களுக்கு அவ்வளவு அட்டகாசமாக இருக்கும். மேஜரான சில விஷயங்கள் எதுவுமே கிடைக்கல, பிங்க்கும் இல்லை ஒயிட்டும் இல்லைன்னா க்ரீன் யூஸ் பண்ணுங்க. இது மூணும் உங்களை காப்பாற்றும். அதே மாதிரி நிறைய பர்ஃப்யூம்ஸ் யூஸ் பண்ணுங்க. சுக்கிரன் ஆதிக்கம் இருந்தால் வேலையில் எந்த விதமான பிரச்சனைகளும் நெருங்க முடியாது.
சஷ்டி தோறும் முருகன் வழிபாடு செய்யுங்க. ரொம்ப தலைக்கு மேலே வெள்ளம் போகிற மாதிரி சுச்சுவேஷன்னா விநாயகரை போய் கற்ப விநாயகரை போய் பார்த்துட்டு வாங்க. அப்படி போக முடியாத சுச்சுவேஷன்னா ஒரு ரூபா முடிஞ்சு வச்சுட்டு இருக்க ஆறு மாதம் அந்த பலன் உண்டு. கற்ப விநாயகர் உங்களை கரம் பிடித்து இந்த மாதம் ஃபுல்லாக கொண்டு போவார். விநாயகர் சதுர்த்தி என்று அருகம்புல் வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல சொல்யூஷன் கண்டிப்பாக கொடுப்பார். இந்த மாதம் குழந்தை பாக்கியம் ஒவ்வொரு விருச்சிக ராசினியர்களுக்கும் அவ்வளவு சூப்பராக கிடைக்கும். பாக்கியஸ்தானத்தில் இருந்த மூன்று கிரகங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக உங்களுடைய பத்தாம் வீட்டுக்கு வருகிறது. பத்தாம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம். இந்த தொழில் ஸ்தானத்துக்கு முதல் ஆளாக யார் வருகிறார்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்துடுவார் ஆடி மாசத்துலேயே லாஸ்ட்லேயே. ஸோ சுக்கிரன் வந்தார் அப்படின்னா பணவரவு அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். ஸோ பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். உங்களுடைய ஈர்ப்பு, எதிர்பார்ப்பு எல்லாம் நிறைவேற ஆரம்பிச்சிடும். பிரச்சனைகள் குறைய ஆரம்பிச்சிடும். இரண்டாவது கிரகம் வெற்றி கிரகம் சூரிய பகவான் வருகிறார். சூரியன் உங்களுடைய பத்தாம் இடத்திற்கு வரும்போது யோகம் ஏற்படும். ஒரு பெரிய பதவிகள், மரியாதை, சில பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய யுக்தி, பொறுப்புகள், தன்னம்பிக்கைகள் எல்லாமே ஏற்படும். லாஸ்ட் முக்கியமான விஷயம், கிரகம் புதன் உங்க பத்தாம் வீட்டிற்கு வருகிறார். புத்திசாலித்தனமா செயல்படுவீங்க. எந்த விஷயத்தை எப்படி சால்வ் பண்ணணும், எது உங்களுக்கு பெஸ்ட்டு, எதுலேருந்து நீங்கள் கரெக்டாக போகணுங்கிற அத்தனை விஷயங்களும் தெள்ள தெளிவாக செய்யக்கூடிய அமைப்பு இதில் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய அஷ்டமஸ்தானத்திற்கு செவ்வாய் செல்கிறார். செவ்வாய் உங்களுடைய ஆறாம் வீட்டு அதிபதியும் அவர் தான், உங்களுடைய லக்னாதிபதியும் அவர் தான், உங்களுடைய ராசி அதிபதியும் அவர் தான். அவர் எட்டுக்கு போகிறதுனால பிரச்சனைகள் கிடையாது. இருந்தாலும் சாப்பாட்டு முறைகள், உணவு பழக்க வழக்க முறைகளில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. மனதில் எந்த விஷயங்களும் போட்டு குழப்பாதீங்க. நூறு பர்சன்ட் இல்லை இரநூறு பர்சன்ட் சொல்கிறேன், இந்த மாதம் எல்லா பிரச்சனைக்கும் சொல்யூஷன் கிடைக்கும். தெரிந்த பிரச்சனைகள், தெரியாத தவறுகள், தெரிந்து நீங்கள் ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிட்டீங்க, மனசார நான் தப்பு பண்ணிட்டேன், இனிமே என்னை காப்பாற்றுன்னு அந்த விநாயகர் பெருமானை கேளுங்க, வெளில வருவீங்க. யாரையும் புண்படுத்தாமல், யாருடைய வாழ்க்கையும் கெடுக்காமல் எந்த தவறையும் நாம் செய்தோம் அப்படின்னா அது தப்பே கிடையாது. நீங்கள் நல்லா இருப்பீங்க, கவலையே படாதீங்க. விருச்சிக ராசினியர்களே, உங்களால் யாரும் பாதிக்கப்பட்டுறக்கூடாது. உங்களால் யாரும் பாதிக்கப்படலைன்னா அது தப்பே கிடையாது. உங்களால் யாராலும் காப்பாற்றப்படுறாங்க நீங்கள் செய்கிற தவறுனாலன்னா கண்டிப்பாக அது இன்னும் உங்களுக்கு பலம், புண்ணியத்தை தான் சேர்க்கும், உங்கள் கர்மாவை குறைக்கும். இறுதியாக இந்த சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். சனி பகவான் வக்ரகதியில் இருப்பதால், நான்காம் வீட்டில் இருப்பதால் இந்த வீடு வண்டி வாகன யோகங்கள் செய்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். திருமண சுப நிகழ்ச்சிகள் நிறைய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாசத்துல உங்களுக்கு யாராவது பத்திரிக்கை வைக்கிறாங்க, நிறைய திருமணத்துக்கு போயிட்டு வரீங்கன்னா உங்களுக்கே திருமணம் ஏற்படுவதற்கான அறிகுறிகள் ஏற்படும். சுப நிகழ்ச்சிகள், கும்பாபிஷேகம், வளைகாப்பு, காது குத்துற ஃபங்க்ஷன், என்ன மாதிரி சுப நிகழ்ச்சிகள் நீங்கள் போய் கோவில் ஃபங்க்ஷன், திருவிழாக்களில் அட்டன் பண்ணுறீங்களோ அவ்வளவும் உங்களுக்கு கூடுதல் வலிமையை உண்டாக்கும். உங்கள் ஜாதகம் பலம் பெறும். உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்தை நோக்கி மட்டுமே செல்லும். அதே மாதிரி சந்திர பகவான் சந்திராஷ்டம நாட்களில் மட்டும் சற்று கவனம் தேவை. இந்த சந்திராஷ்டம நாட்கள் போயிருச்சு அப்படின்னா நிம்மதியாக தைரியமாக இருக்கலாங்க. ஏனைய இருபத்தி ஏழு நாட்களும் ஒவ்வொரு விருச்சிக ராசினியர்களுக்கும் சந்தோஷமாக தான் இருக்கும் அப்படிங்கிறத தைரியமாக சொல்லலாம். பொருளாதாரம், வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நன்றாக இருக்கும். வணிக நிறுவனங்கள் வெற்றி அடைவீர்கள். எந்த விஷயத்தையும் போட்டு மனசில் குழப்பிக்காதீங்க. கணவன் மனைவி சண்டையாக இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டுக்காரங்களோட சண்டை, இல்லை நம்ம ஒர்க் பண்ணுற ஏரியாவில் சண்டை, பிரச்சனை, நாளைக்கு ஒரு மாதிரி இந்த மாதிரி ஒரு கேஸ் வந்துருமோன்னு ஒரு பயமாக இருக்குது. எல்லாமே வராது. சாதகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த ஜாதகம் உருவாக்கும்னு சொல்லலாம் விருச்சிக ராசினியர்களே. விருச்சிக ராசினியர்களுக்கு நூறு அல்லது இரநூறு சதவீதம் ஆவணி மாதம் அமர்க்கலமான மாசமாக இருக்க போகுது. வரவேண்டிய பணம் வரப்போகிறது. அலுவலகம் புதிதாக மாறலாம். உங்களோட பழைய அலுவலகத்தில் இருக்கிற பிரச்சனைகள் சரியாகப்படும். உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச எல்லா விஷயங்களும் சரியாகி கணவன் மனைவி ஒற்றுமை அதிகமாகி சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக வீட்டில் நடந்து நிம்மதி பிறக்கும். வேலை வாய்ப்பு கிடைக்கும். படிப்பில் முன்னேற்றம் ஏற்படும். நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை, எதிர்பார்க்காத ரிசல்ட்டு உங்களுக்கு சாதகமாக கிடைக்கும் நூறு பர்சன்ட் சொல்லலாங்க. உங்களுக்கு தான் டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.